வணக்கம். ஆந்திரா மாநிலம் பல்நாட்டு மாவட்டம் நகரிக்கல்லு யானடி காலனியை சேர்ந்தவர் தான் பவுலிராஜு. இவர் நகரிக்கல்லு பழங்குடியினர் நலப்பள்ளியில் அரசு ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கு ஒரு மகளும் இரண்டு பசங்களும் இருக்காங்க. மகளுடைய பேர் வந்து கிருஷ்ணவேணி. இவருக்கு திருமணமாகி கணவரை பிரிந்து ஒரு மகனோட தனியாக வசிச்சுட்டு வராங்க. இவருடைய மூத்த மகனுடைய பேர் வந்து ராமகிருஷ்ணா. இவர் வந்து காவலராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய இளைய மகன் பேர் வந்து கோபி. இந்த நிலையில தான் திடீர்னு பவுலிராஜுக்கு உடல்நிலை சரியில்லாமல் பக்கவாதத்தால் படுத்த படுக்கை ஆகிட்டார். இதனால் தன்னுடைய தந்தையான பவுலிராஜுவை மகளான கிருஷ்ணவேணி தான் வந்து பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த நிலையில தான் கடந்த ஜனவரி மாதம் திடீர்னு பவுலிராஜு இறந்து போயிட்டார். இதையடுத்து அவர் பணி காலத்திலேயே உயிரிழந்ததால் கருணை அடிப்படையில் வாரிசுகள் ஒருவருக்கு அந்த அரசு வேலை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி கூறப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, ஓய்வூதியம் உட்பட சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் வரை உயிரிழந்த பவுலிராஜுடைய பேரில் இருந்திருக்கு. இதனை பிரித்து கொள்வதில் அவரது வாரிசுகள் மூன்று பேருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக மகளான கிருஷ்ணவேணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என் கணவனை விட்டு பிரிந்து தான் வாழ்ந்துட்டு வரேன். அதனால் தந்தையுடைய உடல் உடல்நிலை சரியில்லாத போது கூட அவரை நான் தான் கவனிச்சுட்டு வந்தேன். அதனால் அவர் பார்த்த அந்த அரசு வேலை எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணவேணி கேட்டிருக்காங்க. ஒரு புறம் அந்த நாற்பது லட்சத்துலையும் பங்கு வேணும், நம்ம அப்பாவுடைய வேலையும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் அதற்கு மற்ற இரு சகோதரர்களுமே மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால் மூன்று பேருக்கும் இடையே வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இந்த சொத்து பிரச்சனையை பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த நவம்பர் இருபத்தாறாம் தேதி தன்னுடைய மூத்த சகோதரரான அதாவது அண்ணாவை ராமகிருஷ்ணாவை வந்து சல்லக்குண்டா அருகே இருக்கக்கூடிய கோரண்டலா கால்வாய்க்கு வருமாறு நம்ம தங்கையான கிருஷ்ணவேணி அழைச்சிருக்காங்க. சரி, பேசி பிரச்சனையை தீர்த்துக்கலாம், நம்மளாம் ஒன்றுக்கு ஒன்று உடன் பிறந்தவங்க, நமக்குள்ளே ஏன் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இந்த பிரச்சனையை சே தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ணாவும் தங்கையை கூப்பிட்டு அந்த இடத்துக்கு வந்து போயிருக்காரு. அப்போது அண்ணன் வாண உனக்காக நான் ஆசையாக வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணவேணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மது வந்து வாங்கி மது பாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இல்லைம்மா பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குடிக்கலாமா? இல்லைண்ணே நீ குடினே, சந்தோஷமா இருண்ணே, நமக்குள்ளே என்ன அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக பேசி மதுவும் குடி வச்சிருக்காங்க. அவரும் வேறு வழியின்றி சரி தங்கை ஆசையாக கொடுக்குறாள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மதுவை வந்து குடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் போதை ஏறி அவரை அவரே அவராலே கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமைக்கு வந்ததுமே அவருடைய தங்கையான கிருஷ்ணவேணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா துப்பட்டாவில் ராமகிருஷ்ணாவுடைய கழுத்தை நெரிச்சு அவனை கொன்றிருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய அண்ணனை வந்து கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உறவினரான ராமகிருஷ்ணாவை அழைச்சிருக்காரு. அவர் வந்து கிருஷ்ணவேணிக்கு உதவி செஞ்சு அந்த உடலை வந்து கால்வாயில் தூக்கி போட்டிருக்காங்க. எப்படியோ நம்ம நினச்ச மாதிரி ஒருத்தனை கொன்னுட்டோம், இன்னொருத்தனையும் அதே மாதிரி கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ கடந்த பத்தாம் தேதி தன்னுடைய தம்பியான கோபி கிருஷ்ணாவையும் தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க. தன்னுடைய அண்ணனை கொன்ன அதே பாணியில் அவருக்கும் வந்து மது வாங்கி வச்சுட்டு அவரையும் வந்து மது குடிக்க சொல்லியிருக்காங்க. அவரும் குடித்து போதை ஏறினதும் அவரையும் அதே மாதிரியே வந்து துப்பட்டாவால் கழுத்தை நெரித்து அவரையும் கொலை செஞ்சிருக்காரு. கொலை செஞ்ச பிறகு தன்னுடைய உறவினரான ராமகிருஷ்ணாவுடைய உதவியும் நாடியிருக்காங்க. அவரும் உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா இறந்து போன கோபியுடைய உடலை பைக்கில் கொண்டு போய் அதே கால்வாயில் வீசி விட்டுருக்காரு. இது வீசி விட்டு சென்றிருக்காரு. இந்த நிலையில தான் காவலராக பணிபுரிந்து வந்த கிருஷ்ணா வந்து என்னடா கொஞ்ச நாளாகவே வேலைக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலைமறைவானது குறித்து போலீஸார் வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. அந்த நேரத்தில் தான் அவருடைய மனைவி என்னுடைய கணவனை ரொம்ப நாளாக காணவே இல்லை, நானும் நீங்கள் தான் ஏதோ ஒரு வேலை விஷயமா அனுப்பியிருப்பீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் உண்மையிலேயே அவரை காணாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து அவரை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வழக்கு கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் தான் கடந்த வியாழக்கிழமை அன்று முப்பல்லா அருகே உள்ள ஒரு கால்வாயில் அழுகிய உடல் ஒன்று மிதப்பதாக போலீஸாருக்கு தகவல் வருது. உடனே போலீஸார் வந்து ராமகிருஷ்ணாவை அழைச்சிட்டு போய் அவருடைய மனைவியை அழைச்சிட்டு போய் காட்டுறாங்க. அது தன்னுடைய கணவனுடைய உடல் தான் அப்படின்னு சொல்லி அவங்களும் அடையாளமாக காட்டுறாங்க. யார் இதை கொன்றிருப்பாங்க, எப்படி இது இவர் சாகடிச்சிருப்பாங்க, யாரோ கொன்று தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி விசாரணை செய்யும் போது தான் அவருடைய மனைவி வந்து சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே வந்து அவருடைய அப்பாவுடைய வேலை விஷயமாகவும் அந்த பணத்தை பிரிக்கக்கூடிய விஷயமாகவும் சொத்து பிரச்சனை இருந்திருக்கு, அதனால் எனக்கு வந்து அவருடைய தங்கை மேலே தான் எனக்கு சந்தேகம் இருக்குது, கிருஷ்ணவேணி மேலே தான் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் ச அந்த க சந்தேகத்தின் அடிப்படையில் தான் போலீஸார் வந்து விசாரணை நடத்தும் போது தான் கிருஷ்ணவேணி தன்னுடைய தம்பியையும் சேர்த்தே நான் கொண்டு இந்த மாதிரி கால்வாயில வீசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை கேட்டு போலீஸாரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அரசு வேலைக்காகவும் சொத்துக்காகவும் அண்ணன் தம்பி இருவரையுமே கிருஷ்ணவேணி கொலை செய்தது தெரிய வந்தது தெரிய வந்ததை அடுத்து அவரை போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்திருக்காங்க. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பும் அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கிறது.